அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான வீடியோக்கள் மட்டுமல்லாமல் தமிழக அரசாங்கம் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அரசு ஆணைகளையும், கல்வி சம்பந்தமாக வெளியிடக்கூடிய அரசு ஆணைகளையும், தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகளையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதோடு மட்டுமல்லாமல் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவில் கேட்கக்கூடிய நியாயமான கேள்விகளுக்கும் நம்ம முறையாக ரிப்ளை அனுப்பிச்சிட்டே வரோம். அந்த வரிசையில் நேற்று முன்தினம் என்கிட்ட பேசின ஒரு BE graduate என்ன பேசுகிறார் அப்படின்னா, இந்த மாதிரி ஏதோ அவங்க குரூப்பில் வந்து இனி வருங்காலங்களில் ஃபீல்டு சர்வேருக்கு வந்து BE கிடையாது, டிப்ளமோ மட்டும்தான், டிப்ளமோ ஐடிஐ மட்டும்தான் கேட்பாங்க, அப்படி தான் ஜிஓவில் இருக்குன்னு சொன்னதாகவும் அவர் என்கிட்ட அது உண்மையா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், அப்படிலாம் கிடையாது, ஜிஓவில் அதுக்கு வந்து அந்த பையன் அந்த குரூப்பில் கேட்கும்போது ஜிஓவில் அப்படி தான் இருக்குது, அதனால் ஜிஓவில் வந்து ஃபீல்டு சர்வே இருக்குது, வந்து டிப்ளமோவும் ஐடி மட்டும்தான் இருக்குது, BE கிடையாது, அதனால் இனி அடுத்த எக்ஸாம் எல்லாம் BE இருக்காது அப்படின்னு சொன்னதாக அவர் ரொம்ப ஒரு BE படித்த ஒரு மாணவர் நம்மக்கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரூலில் என்ன இருக்கோ நம்ம அதை தான் சொல்லுவோம், ஜிஓவில் என்ன இருக்கோ நம்ம அதை தான் சொல்லுவோம். அது யாராக இருந்தாலுமே, அது பிஇயாக இருந்தாலும் ஐடியாக இருந்தாலும் அது நம்ம அப்படி தான் வீடியோ போடுவோம். நம்ம ரோடு இன்ஸ்பெக்டருக்கு நம்ம போட்ட எல்லா வீடியோவுமே அது ஜிஓவில் உள்ளது, ரூலில் உள்ளது. அது தெரியாமல் சில லூசு முண்டை வந்து, லூசு முண்டம் இல்லை, பல லூசு முண்டங்கள் இருக்குது. அது நான் தான் என்னமோ ஐடிஐக்கு கேஸ் போட சொன்னேன், நான் தான் வந்து ஐடிஐக்கு கைடு பண்ணுறேன் அப்படின்னு பேசி தெரியுது, கமெண்ட்லையும் டைப் பண்ணி தெரியுது. அதுக்கெல்லாம் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஜிஓவில் சொல்கிற எல்லாத்துக்குமே பேக்கில் வந்து ஒரு ஜிஓ ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அதை பார்க்குறது இல்லை. நம்ம எத்தனை முறை வீடியோ போட்டாலும் அந்த லூசு முண்டங்கள் வந்து திருந்தவும் மாட்டேங்குது. திரும்ப திரும்ப கமெண்ட்டில் வந்து நீ ஐடிஐக்கு ஃபேவராக பேசுகிறீங்கிறது, அதுக்கு ஏதாவது ஒரு ப்ரூஃப் காட்டுறா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அது கிடையாது. நான் ஐடிஐக்கு ஃபேவராக நானாக உட்காந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு ப்ரூஃப் இருக்கா? நான் போடுற எல்லா வீடியோவுமே அதுக்கு பின்னால் பேக்ரவுண்டில் ஜிஓவோ ஆர்டிக்கலோ இல்லை வந்து ஒரு சர்க்குலரோ இருக்குது. அப்போ நீ அங்கெல்லாம் போய் பேசணும். அவங்களும் சாதாரணமாக பிஇக்கு ஃபேவராக பேசுனா ரூலில் தான் பிஇக்கு ஃபேவராக இல்லையே. பிஇக்கு ஃபேவராக இருந்தால் நான் பிஇக்கு ஃபேவராக, நம்ம வந்து பிஇக்கு ஐடிஐக்கு அப்படிலாம் இல்லை, என்ன ரூல் இருக்கோ நம்ம அதான் பேச முடியும். இது கூட தெரியாத ஒரு அறிவில்லாதவன்ட்டு நம்ம என்ன எத்தனை எத்தனை வீடியோ போட்டாலும் திரும்ப திரும்ப கமெண்ட்டில் வந்து நீ ஐடிஐக்கு ஃபேவராக பேசுகிற, ஐடிஐக்கு ஃபேவராக பேசுகிற அப்படின்னா எனக்கு புரியவே இல்லை. இப்போ ஒரு பையன் என்கிட்ட பேசுகிறாரு, BE முடித்த பையன், அடுத்த ஜிஓ அடுத்த கால் ஃபேரில் ஃபீல்டு சர்வேருக்கு BE இல்லைன்னு சொல்கிறாங்க அந்த குரூப்பில். நல்லா புரிஞ்சுக்கிறணும், அந்த குரூப்பில் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு என்கிட்ட அவர் கேட்குறாரு. இப்போ நம்ம அதுக்குன்னு நம்ம வந்து அந்த BE முடித்து சில இந்த மாதிரி இதே அந்த நியாயமான ஒரு கேள்வி நம்மகிட்ட கேட்குறாப்புல, நம்ம ரிப்ளை பண்ணுறோம். ஸோ நம்மக்கிட்ட இந்த மாதிரி நான் ஒரு உண்மை தெரிஞ்ச இன்ஜினியரிங் BE முடித்தவங்களும் பேசுகிறாங்க, உண்மை தெரியாத இந்த மாதிரி அறிவில்லாத சில பேரும் பேசுகிறாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா நியாயமான கேள்விக்கு மட்டும் நம்ம ரிப்ளை பண்ண வேண்டியதான். அந்த வரிசையில் அவர் கேட்ட கேள்வி என்னென்னா, சார் ஜிஓவில் என்ன சார் போட்டிருக்கு, ஜிஓவில் வந்து ஃபீல்டு சர்வேருக்கு BE இல்லைன்னு போட்டிருக்காமே, ஸோ அப்புறம் வந்து எங்கள் அது கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு அந்த பையன் நம்மகிட்ட கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜிஓ நம்பர் 108 2022 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வெளியான அரசு ஆணை. இந்த அரசு ஆணையை வெளியிட்டது யார் அப்படின்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை நில அளவைத்துறையினுடைய விங்கில். அது என்ன வெளியிட்டாங்க அப்படின்னா Tamil Nadu survey and land record department மூலமாக டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் எடுக்க போகிறாங்க. என்ன போஸ்ட் அப்படின்னா டெப்டி இன்ஸ்பெக்டர் ஆஃப் சர்வேயர் போஸ்ட்டும் ஃபீல்டு சர்வேயர் போஸ்ட்டும் டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டும். அதுக்கான கல்வி தகுதியை மாற்றி வெளியிட்ட ஒரு அரசு ஆணை தான். நம்ம இந்த ஜிஓவை பற்றி முழுமையாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம் ப்ரீவியஸாக. ஸோ அதை வந்து நான் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம அதை பற்றி பேச விரும்பலை. இவர் கேட்ட கேள்விக்குண்டான பதில் நாம் இப்போ சொல்ல போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மூணு விதமான போஸ்ட் போட்டிருக்காங்க. டெப்டி இன்ஸ்பெக்டர் ஆஃப் சர்வேயர்னால் நம்ம லோக்கல் லாங்குவேஜ் சொல்கிறது ஹெட் சர்வேயர், ஹெட் சர்வேன்னு சொல்லுவோம். நம்ம லோக்கலாக சொல்லும்போது ஹெச்எஸ்ன்னு சொல்லுவோம். ஆனால் வந்து டிபார்ட்மெண்ட்டில் அதுக்கு டெப்டி இன்ஸ்பெக்டர் ஆஃப் சர்வேயரு, அதே மாதிரி ஃபீல்டு சர்வேயர், டிராஃப்ட்ஸ்மேன். இந்த ஃபீல்டு சர்வேயரு டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாமு 2022க்கு முன்னால் வரைக்கும் குரூப் 4ல் 10வது முடித்தவங்க இருக்காங்க இல்லையா கல்வி தகுதி, அதில் தான் கேட்டுகிட்டு இருந்தாங்க. இந்த ஜிஓக்கு பிறகு தான் குரூப் 4ல் 10th குவாலிஃபிகேஷனில் இருந்த இந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை அப்படியே வந்து தனி ஒரு எக்ஸாமாக கொண்டு வந்தாங்க. இப்போ அதை என்ன பண்ணாங்க, கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம்னு சொல்லி அதுக்கு கீழே TNPSC கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெப்டி இன்ஸ்பெக்டர் ஆஃப் போஸ்ட் மட்டும் இன்னும் டைரெக்டாக கால்ஃபர் பண்ணலை. அது பண்ணுவாங்களோ நமக்கு தெரியாது. அது வந்து டிபார்ட்மெண்ட்டோடைய ஒரு இது. இப்போ அவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா இந்த ஜிஓவில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அந்த ஜிஓ. இப்போ நீங்கள் பார்க்குங்க இல்லையா, இதுதான் அந்த ஜிஓ. இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா தெளிவாக இது வந்து கீழே பார்த்தீங்கன்னா அமெண்ட்மெண்ட்டில் போட்டிருக்கோம். இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேபிளில் வந்து தெளிவாக போட்டிருப்பாங்க. கிளாஸ் 1, கேட்டகரி 2, கேட்டகரி 4ன்னு போட்டிருக்காங்க இல்லையா. இந்த கிளாஸ் 1ல் என்ன இருக்குன்னா deputy inspector of survey and land records. அதில் என்ன போட்டிருக்குன்னா அந்த டெப்டி இன்ஸ்பெக்டர் ஆஃப் சர்வேக்கு தான் BE சிவில்னு இருக்குது.
அல்லது BE சிவில் முடித்தவங்க, அல்லது BE Jio முடித்தவங்க, அல்லது எம்எஸ்சி ஜியாகிரஃபி அல்லது MSc earth remote sensing and geo information technology. அப்படி இல்லைன்னா the master degree எதுலனா the master degree should have been obtain the after basic degree of BE BSc முடித்தவங்களும் apply பண்ணலாம் விட்டாங்க. நம்ம அது நமக்கு தேவையில்லை, ஏன்னா இது வந்து முக்கியமானது தான். அடுத்து ஃபீல்டு சர்வேயர். ஃபீல்டு சர்வேயர் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா கல்வி தகுதி டிப்ளமோ இன் சிவில் தான் போட்டிருக்காங்க. அடுத்து நேஷ்னல் அல்லது ஆறு அண்டு போடல, மஸ்ட்டுன்னு போடல, புரிஞ்சுக்கணும். A diploma in civil engineering அல்லது national trade certificate in the trade of the surveyor by National Council Vocational Training for Surveyor, அதாவது ஐடிஐயில் முடிச்சிருக்கணும் சர்வேயர் கோர்ஸு, அல்லது ஆர்மியில் மெட்ராஸ் இன்ஜினியரிங் குரூப்பில் ஆர்மி ட்ரேடில் சர்வேயரில் ஃபீல்டு ட்ரைனிங் முடிச்சிருக்கணும். இது வந்து சர்வேயருக்கு. அடுத்து வந்தால் கிளாஸ் 2 டிராஃப்ட்ஸ்மேனுக்கு டிப்ளமோ இன் சிவில் முடிச்சிருக்கணும், அல்லது நேஷ்னல் ட்ரேடு சர்டிஃபிகேட்டில் ஐடிஐயில் டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அதே ஆர்மி ட்ரேடில் வந்து டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் முடிச்சிருக்கணும் ஃபீல்டில். இதுதான் வந்து அந்த உள்ள ஜிஓவில் உள்ளது. ஆனால் இந்த ஜிஓ படி இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஜிஓவை தான் அந்த தம்பி சொல்லியிருக்காப்புல குரூப்பில், நல்லா புரிஞ்சுக்கங்க. ஃபீல்டு சர்வேயரு இந்த ஜிஓவுக்கு அப்புறம் தான் எக்ஸாம் வச்சாங்க. அந்த எக்ஸாமில் ஃபீல்டு சர்வேயருக்கு civil diploma in civil, BE civil, அப்புறம் வந்து ஐடிஐ சர்வேயர் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நம்மளுடைய டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் ITI draftsman civil, diploma civil, BSc எல்லாம் சொல்லிட்டாங்க. அதாவது டிப்ளமோ வேலைவாய்ப்பு உள்ள டிப்ளமோ கல்வித்தகுதியை கொண்ட ஒரு வேலைவாய்ப்புக்கு அதனுடைய உயர் கல்வித்தகுதி கொண்டவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு அரசு ஆணை, அரசு ரூல் இருக்குது. அந்த ரூல் அடிப்படையில் தான் டிப்ளமோ வேலைக்கு பிஇ வந்து கொண்டு வந்தாங்க. இதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ஃபீல்டு சர்வேருடைய TNPSC வெளியிட்ட அறிவிப்பில் எந்த இடத்துலையுமே must passes diploma, must passes ITI அப்படின்னு இல்லவே இல்லை. அதனால ஃபீல்டு சர்வேருக்கு டிப்ளமோ முடித்தவங்க தான் போக முடியும், பிஇ முடித்தவங்க போக முடியாதா அப்படின்னு யாராவது குரூப்பில் ஏதாவது தேவையில்லாமல் சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் அதை நம்ப வேணாம். நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறத பண்ணிக்கிட்டே இருங்க. ஃபீல்டு சர்வேருக்கும் பிஇ எலிஜிபிள் தான், டிராஃப்ட்ஸ்மேனுக்கும் பிஇ எலிஜிபிள் தான், டிப்ளமோ எலிஜிபிள் தான்.
ஓகேங்களா? அதனால் யாரும் தேவையில்லாமல் கன்ஃபியூஸ் ஆகவோ ஃபீல் பண்ணவோ தேவையில்லை. ரியாலிட்டி என்ன அப்படின்னா, நம்மளுடையது என்ன அப்படின்னா, எந்த கல்வி தகுதியாக இருந்தாலும் அந்த கல்வி தகுதி கொண்ட வேலைவாய்ப்புக்கு அதே கல்வி தகுதியுடைய அடுத்தபட்ச கல்வி தகுதியான உயர்பட்ச கல்வி தகுதி கொண்டவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வீஸ் ரூலில் இருக்குது. ஓகேங்களா? அதனால் அந்த அடிப்படையில் தான் நம்மளுடைய ஜேடிஓ எக்ஸாமுக்கு மஸ்ட்டு பாஸ் டிப்ளமோ கொடுத்துருந்தாலும் நீங்கள் எப்படி வந்து பிஇ அலோவ் பண்ணீங்க அப்படின்னு சில டிப்ளமோ பசங்க கேட்டாங்க இல்லையா? அது கோர்ட்டு சொன்ன ஆர்டர் தான் இருக்குன்னு நான் சொல்லலை. நம்ம சொல்கிற எல்லாமே நீதிமன்றம் சொன்னது, அரசு சொன்னது தான் நான் வீடியோ அப்லோடு பண்ணுறோம். நம்மளாம் உட்காந்துக்கிட்டு கேமராவில் மூஞ்சி காமிச்சிக்கிட்டு நம்மளாம் வீடியோ போடலை. நம்ம சொல்கிறது எல்லாமே பேக்ரவுண்டில் ஓடிக்கிட்டு இருக்குது, ஜிஓவோ இல்லை ஆர்டிக்கலோ ஏதோ ஒன்று. ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம வந்து பிஇக்கு ஃபேவராக பேசலை, ஐடிஐக்கு ஃபேவராக பேசலை, டிப்ளமோவுக்கு ஃபேவராக பேசலை. என்ன ரூலுக்கு நம்ம அத்தனை பேசியிருக்கோம். அப்போ இந்த ரூலில் என்ன போட்டிருக்கு? உங்கள் குரூப்பில் தான் இங்கே யாரோ கேட்டிருக்காங்க, சர்வேயருக்கு வந்து பிஇ இல்லைன்னு இருக்காங்க. இங்கே ஜிஓலையும் அப்படித்தான் இருக்குது. நம்ம ஜிஓவில் டிப்ளமோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லலையே. ஜிஓவில் அப்படி இருந்தாலும் டிப்ளமோ வேலை வாய்ப்புக்கு பியும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு தான் கவர்மெண்ட் ரூல்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதனால் என்ன வந்து ஒரு வீடியோ பார்க்குறவங்க அந்த ரியாலிட்டியை அப்சர்வ் பண்ணிக்கணும். என்ன ரியாலிட்டி, இது யாருக்கான வீடியோ அப்படின்னு. எதுவுமே தெரியாமல் பொத்தாம் பொதுவாக பேசுனாங்கன்னா அதுக்கு நம்ம வந்து என்ன கிடையாது, பொறுப்பு இல்லை. பேசுகிறவங்க பேசி எவ்வளோனா பேசுவாங்க, இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் ரிசல்ட் வர வரைக்கும் பேசுவாங்க, அப்புறம் வந்து போயிருந்துச்சு போயிடுவாங்க. அதுக்காக நம்ம வந்து நிறைய கமெண்ட் வருது, இந்த மாதிரி நியாயமான கேள்விகள் கமெண்ட்டெல்லாம். ஸோ நம்ம அதுக்கு ரிப்ளை பண்ணாலும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த field surveyor draftsman exam prepare பண்ணுறாங்க இல்லையா, அவங்க கண்டினியூவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த ஜிஓவுடைய டீட்டெயில்டு வீடியோ வந்து நான் ஆல்ரெடி ஏற்கனவே போட்டிருக்கேன். அது நமக்கு இதுதான் அதுதான் இருக்குது. நீங்கள் அதை பற்றி நீங்கள் திரும்ப ஃபீல் பண்ண தேவையில்லை. எந்த டவுட்னாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த ஜிஓ நம்பரை ஞாபகம் வச்சுங்க. ஜிஓ நம்பர் வந்து 108, வெளியான நாள் வந்து 11/3/2022. இந்த ஜிஓவினுடைய அடிப்படையில் தான் ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்மேன் எக்ஸாமுடைய கால்ஃபர் வச்சாங்க. இந்த ஃபீல்டு நல்லா யோசித்து பாருங்களேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 4க்கு எக்ஸாம் எழுதுறவங்க எண்ணிக்கை எவ்வளோன்னா 15 லட்சம் 16 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இந்த ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாமு குரூப் 4லேருந்து தனியாக வச்சுட்டாங்க.
அப்போ இந்த இப்போ குரூப் 4க்குன்னு அவ்வளவு இந்த ஒரு தனியாக ஒரு டீமே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸோ இது வரைக்கும் குரூப் 4 எக்ஸாமுக்கு அவங்க தான் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த கல்வி தகுதியை மாற்றி தனியாக எக்ஸாம் வச்சதுக்கு காரணம் ஏன் அப்படின்னு நம்ம அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கு யார் காரணம்னா ஐடிஐ மாணவர்கள் தான் காரணம் அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருக்கோம் ஆல்ரெடி. அந்த வீடியோவோட லிங்க்கே நான் கீழே கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? இவ்வளோ நாள் குரூப் 4ல் 10th qualification தகுதியாக இருந்த இந்த ஐடிஐ இந்த சர்வேயர் வேலையும் டிராஃப்ட்ஸ்மேன் வேலையும் எதுக்காக ஐடிஐ சர்வேயர்னு மாற்றினாங்க, டிப்ளமோ சிவில்னு ஏன் மாற்றினாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு இதுவே இருக்குது. ஸோ நம்ம அதையும் நான் இந்த வீடியோ லிங்க்கில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறாங்களே அவங்களுக்கு தெரிய மாட்டேது நம்ம யார், நம்ம என்னென்ன வீடியோ போட்டிருக்கோம்னு. ஸோ அடுத்து என்ன அப்படின்னா இந்த deputy inspector of surveyor, deputy inspector of surveyor post வந்து அங்கே வந்து சர்வேயராக இருந்து ப்ரமோஷனில் போகக்கூடிய போஸ்ட்டு. அதனால வந்து அதுக்கு தனியாக எக்ஸாம் வைப்பாங்களான்னு தெரியாது. ஒருவேளை வந்து நம்ம ரேஷியோ மாதிரி இந்த 1:4 1:2 அப்படின்னு வைக்கலாம். அது ஃப்யூச்சரில் அது கவர்மெண்ட்டு முடிவு பண்ண வேண்டியது தான். ஆனால் வந்து நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா ஒன்லி ஃபீல்டு சர்வேயருக்கு உண்டான ஒரு இதுதான். ஸோ அதனால் ஏதாவது ஒரு டவுட்டு உங்களுக்கு இருந்துச்சுன்னா, அதாவது யார் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப வேணாம். அதுக்குன்னு உண்டான ஜிஓ கேளுங்க. ஜிஓ அல்லது சம்மந்தமான ஏதாவது ஒரு பர்டிகுலர் சோர்ஸ் இல்லாமல் நீங்கள் நம்பாதீங்க, ஓகேங்களா? எந்த டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.